அன்பு தமிழ் மக்களே வணக்கம். பகல்காம் டெரர் அட்டாக்கை கேள்விப்பட்டதும் இந்தியர்கள் அனைவரும் கொதித்து எழுந்ததாக சொல்கிறார்கள். எனக்கு என்னமோ இந்துக்களை தவிர வேறு எவனும் பொங்கி எழுந்ததா தெரியலன்னு தான் தோணுது. அதுதான் உண்மை. நாத்திகர்களுக்கு இந்துக்கள் செத்ததில் உள்ளூர சந்தோஷம் இருக்கும். அதை வெளியே சொல்ல மாட்டானுங்க. அது அவங்களுடைய அறிக்கையிலேயே தெரியுது. அடிவருடி பிச்சைகள் கம்யூனிஸ்டுகளுடைய எழுத்திலும் பேச்சிலும் அது வடியுது. இதை கேள்விப்பட்ட நரேந்திர மோடியும் சவுதியிலிருந்தும் நிர்மலா சீதாராமன் அமெரிக்காவிலிருந்தும் அவசர அவசரமாக பாதியிலேயே திரும்பி வந்துவிட்டனர். யாரும் கற்பனை செய்து பார்த்திராத ஒரு பதிலடியை இந்தியா தரும் என்று மோடி சொல்லியது இந்துக்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது. பயங்கரவாதத்தை வளர்க்கும் தேசம் தாக்கப்படும் என்று பாகிஸ்தானையும் தாக்குவோம் என்பதையும் அவர் தெளிவாக சொல்லிவிட்டார். இனி இந்திய இராணுவம் என்ன செய்ய போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பயங்கரவாதிகளின் தாயான பாகிஸ்தானுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யப்படாததினால் அங்கிருந்து பயங்கரவாத குழந்தைகள் இங்கே வந்து கொண்டுதான் இருக்கின்றன. பாகிஸ்தானிலிருந்து பயங்கரவாதிகளுக்கு நீளும் டென்டக்கிள்ஸையும் துண்டிக்க வேண்டும். இங்குள்ள அவர்களின் அல்லக்கைகளையும் துண்டிக்க வேண்டும். அவர்களுக்கு சுன்னத்து செய்து அவர்கள் நாட்டுக்கே திருப்பி அனுப்பிவிட வேண்டும். ஏனென்றால் இந்திய சொத்தை தின்னுக்கிட்டு இந்திய சோத்தை தின்னுக்கிட்டு பாகிஸ்தான் கொடியை வணங்குபவர்கள் அவர்கள். அவர்கள் ஆசையை நிறைவேற்றிவிட வேண்டும். இந்தியா பாகிஸ்தானுடனான தூதரக உறவை டவுன்கிரேடு செய்துவிட்டது இந்தியா. தீவிரவாதிகளின் போட்டோக்கள் இராணுவத்தின் வசம் சிக்கிவிட்டது. துப்பு கொடுப்பவர்களுக்கு இருபது லட்சம் பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீரி மக்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதை அறிந்து உணர்ந்து இப்போது தீவிரவாதிகளை எதிர்க்கவும் காட்டிக் கொடுக்கவும் துணிந்து விட்டார்கள். இஸ்ரேலும் தீவிரவாதிகளை அழிக்க உதவுவதாக கூறியிருக்கிறார்கள். நிச்சயம் காஷ்மீரில் காசா மாதிரியான லேசர் தாக்குதல் ஆரம்பமாகும். தீவிரவாதிகளாக சந்தேகப்படுபவர்கள் அறுபது பேரை இந்திய இராணுவம் பிடித்து சென்றுள்ளது. லோக்கல் ஹவாலா பேர்வழிகளை தூக்கி கொண்டு சென்று விட்டது இராணுவம். வீடு வீடாக தீவிரவாதிகள் ஜனத்தொகை கணக்கெடுப்பு துவங்கியுள்ளது. இப்போது தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அதன் ஆணிவேர்கள் அழிக்கப்படும். உயிர் இழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இருபத்தைந்து லட்சம் வழங்கப்பட்டுள்ளது.
காஷ்மீருக்கு போகும் டூர் புரோகிராம்கள் இப்போதைக்கு நிறுத்தப்பட்டு விட்டது. கடுமையான பதிலடியை கொடுப்போம் என்று மோடி அறிவித்துள்ளதால் நாங்கள் வீடியோ போட அதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். இண்டஸ் ரிவர் வாட்டர் பங்கீடு பாகிஸ்தானுக்கு செல்லுவது நிறுத்தப்பட்டுள்ளது. சிந்து நதியின் நீரை நம்பித்தான் பாகிஸ்தான் விவசாயமே இருக்கிறது. அதை மீட்க பாகிஸ்தான் தாக்குதலை ஆரம்பிக்கும் என்று கூறியுள்ளது. பாகிஸ்தானின் கோதுமை விளைச்சல் இந்த நதி நீரை நம்பியே உள்ளது. அதே போல மின்சாரமும் இந்த நீர் மின்சாரத்தை நம்பியே உள்ளது. எங்க நசுக்குனா உனக்கு விரை வீக்கம் வருமோ அங்க நசுக்கி விட்டார் மோடி. தமிழ்நாடு மாதிரி விவசாயத்துக்கு தண்ணீர் திறந்து விட கெஞ்ச வச்சுட்டேடா படுபாவி, நீ விளங்குவியா? இந்த சம்மர்ல ஏசி போட முடியாது, கரண்ட் இல்லாம, குடி தண்ணீர் தட்டுப்பாடு வேற, விவசாயம் முடக்கம், மத்திய கிழக்கு நாடுகளின் கடன் மறுப்பு, இவற்றால் ஓஹோ என்று வாழப்போறதை நினைச்சா பாகிஸ்தானி என்பதில் பெருமையாகத்தான் இருக்கு. உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். காஷ்மீர் மொபைல் நெட்வொர்க்கு முடக்கப்பட்டுள்ளது. இனிமேல் உங்களால் ஃபயர் சர்வீஸுக்கு கூட உங்களால் மிஸ்டு கால் கொடுக்க முடியாதையா? உங்கள் கூற்றுப்படி இஸ்லாமியர்கள் எல்லாம் ஒரு யுனிக் பீஸ் என்று உங்களுக்கே உணர்த்தப்பட்டு விட்டது. பயங்கரவாதிகள் யார் யார் என்று கண்டுபிடித்து விட்டார்கள். அவர்கள் மூசா, யூனுஸ், ஆசிப் என்ற போலி பெயர்களில் நடமாடியவர்கள். அவர்கள் கோடு வேடுகளெல்லாம் பேசிக்கொள்வார்களாம். ஏன் இந்துக்களை பார்த்தா மட்டும் எல்லா மதத்துக்காரர்களுக்கும் அவர்களை தன் மதத்துக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்று தோன்றுகிறது? ஏனென்றால் இந்துக்களை போன்ற நல்லவர்கள் அவர்கள் மதத்தில் கொஞ்சமும் இல்லை. திருடர்களும் மொள்ளமாரிகளும் முடிச்சவிக்கைகளும் பொம்பளை பொறுக்கிகளும் தான் நிறைந்திருக்கிறார்கள். வேற்று மதக்காரர்கள் இந்துக்களை இழுக்கத்தான் செய்வார்கள். அப்பா, தங்கள் மதத்திலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள் என்று இந்துக்களை காட்டுவதற்கு அதை செய்கிறார்கள் போலும். ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்தவனை இழுப்பதில்லை, ஒரு கிறிஸ்தவன் ஒரு முஸ்லீமை மதம் மாற்றுவதில்லை. அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இந்த ஏமாந்த சோனகிரியைத்தான் அவர்கள் மதத்துக்கு இழுப்பார்கள். இப்ப இந்த இந்துக்களை பாதுகாக்க மத சார்புள்ள ஒரு அரசாங்கம் தேவை என்ற நிலை வந்துவிட்டது. அதாவது ஒரு சனாதன இந்து அரசாங்கம் தேவை என்ற அவசியம் இப்போது அவசரமாக எழுந்துள்ளது. இந்தியாவை இந்து தேசம் என்றோ ராமராஜ்யம் என்றோ இந்துஸ்தான் என்றோ இந்து நாடு என்றோ பெயரிட்டு அழைக்கும் காலம் வந்துவிட்டது. இந்திய தேசிய கொடியை மதிக்காத இந்திய பாகிஸ்தானியை பாகிஸ்தான் நாட்டுக்கு நாடு கடத்த வேண்டும். மதசார்பற்ற நாடாக இருந்து இந்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. தேசிய கீதத்துக்கு எழுந்து நிற்காத பாகிஸ்தானியை அவன் நாட்டுக்கே அனுப்பிவிட வேண்டும். எல்லாரும் தேச துரோகிகளாக தோற்றமளிக்கிறானே.
இந்துக்களின் பாரம்பரியத்தை காப்பாற்ற செக்யூலரிசத்தை கைவிட்டால்தான் இந்துக்களை முறையாக பாதுகாக்க முடியும். அப்படி ஒரு முடிவை எடுக்கத்தான் அவைகள் இப்படி நம்மை தூண்டுகிறார்கள். செக்யூலார் ஸ்டேட் என்பது பாதுகாப்பற்ற ஒரு மாயை என்பது அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. எவன் வேண்டுமானாலும் இந்தியாவுக்குள்ள பாஸ்போர்ட் இல்லாமல் வரலாம், போகலாம், இங்கே வேலை பார்க்கலாம், கவர்மெண்ட்ல கூட வேலை பார்க்கலாம், சிலிண்டர் வெடிகுண்டு தயாரிக்கலாம், இந்துக்களை கொல்லலாம் என்ற நிலைமைதான் இப்போது இருந்து வருகிறது. நேரு மாமா பார்த்த மாமா வேலையால் நாம் இதுவரை பட்ட கஷ்டம் போதும்டா சாமி. இந்தியாவை பாகிஸ்தான் என்றும் பங்களாதேஷ் என்றும் ஆப்கானிஸ்தான் என்றும் பிரித்து மகிழ்ந்தார்கள் இந்த நேரு குடும்பத்தினர். பிரிந்தவர்களும் பிரித்தவர்களும் இப்போது மகிழ்ச்சியாக இல்லை. அதனால் பொறாமை தீயில் வெந்து நம்ம நிம்மதியை கெடுக்க வாரானுங்க. கம்யூனிஸ்டுகளை விட கேவலமான அரசியல்வாதிகளான இந்த காங்கிரஸ்காரர்கள் இந்தியாவை கூவி விற்கவும் கூறு போடவும் கூட்டணி போடுகிறார்கள். இந்துக்களின் துயரங்களுக்கு செங்கொடி கம்நாட்டிஸ் வந்து குரல் கொடுப்பானா? கம்முன்னு இருப்பதனால தான் அவனை கம்நாட்டினே நம்ம சொல்கிறோம். இந்த கிறிஸ்தவ தாவாக்கா கட்சி வந்து இந்துக்களுக்காக லாவணி பாட வருமா? திராவிட நாத்திகர்களுடைய கட்சிகளும் இந்துக்களை காப்பாற்ற ஒருபோதும் வராது. வாழ்த்தே சொல்லாதவன் வாழ்வளிக்கவா வருவான்? ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று அதனால் தான் அரசியல் விஞ்ஞானி காமராஜர் சொன்னார். கோவில் உண்டியலை உடைத்து தின்னுபவனுக்கு இந்துக்களையா வந்து காப்பாற்ற தெரியும்? நடுநிலை நக்கிகள் நம்மை வாழ விடவில்லை என்றால் இந்துக்கள் மதவாதியாக மாறுவதில் எந்த தவறும் இல்லை. ஒவ்வொரு இந்துவும் ஒரு இஸ்ரேலியனாக மாற வேண்டும். எத்தனை இந்துக்கள் செத்த பிறகு இந்துக்களுக்கு இந்த உணர்வு உயிர்ப்பு எல்லாம் வரும்? எப்போது இந்துக்கள் வந்து இந்துக்களுக்காக குரல் எழுப்ப போகிறார்கள்? சுன்னத் செய்யப்பட்டுள்ளதா என்று உள்ளாடைகளை அவிழ்த்து கொலை செய்து இருக்கிறான் என்றால் அது சுத்தமான இந்து வெறுப்பு தானே. மோடியிடம் போய் சொல்லு என்று சொல்லி இருக்கிறான் என்றால் அவன்தான் இந்துக்களின் காவலன் என்று அவனே நினைக்கிறான். நாமும் ஷெபாஸ் ஷெரீஃபிடம் போய் சொல்லு என்று அவனுடைய வேட்டியை அவிழ்த்து துண்டித்து திருப்பி சொல்ல வேண்டாமா? அதை சுன்னத்து செய்யப்பட்டுள்ளதா என்று பார்த்த சுன்னி முஸ்லிம்களுக்கு முழுவதுமான சுன்னத்து செய்ய வேண்டாமா? இந்தியாவின் பகுதியான காஷ்மீருக்குள் இந்துக்கள் போக முடியாது என்றால் காஷ்மீர் முஸ்லிம்களும் இனி நிம்மதியாக எங்கும் வாழவும் முடியாது. காஷ்மீர் ஒரு காசாவாக அப்புறம் மாறும். டூரிசத்தை நம்பி இருக்கும் காஷ்மீர்கள் வெறும் முஸ்லிம் டூரிஸ்டுகளை மட்டும் நம்பி வாழ்க்கையை ஓட்ட முடியுமா? இந்துக்கள் வரவில்லை என்றால் எந்த நாட்டுக்காரனும் அங்கு வரமாட்டான். இந்துக்கள் இருக்கும் இடத்தில்தான் மகிழ்ச்சி இருக்கும், நிம்மதி இருக்கும் என்று அவனுக்கும் தெரியும். இல்லை என்றால் காசா மக்களை போல் பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதான் வரும். ஒரு இந்துவின் சாவில் சுகம் காண்பவன் அவன் சார்ந்த மதத்தால் நிம்மதியாக வாழ முடியாது.
இயற்கை அவனை கொல்லும், இயற்கையான சாவு அவனுக்கு வராது. பாலஸ்தீன சாவு தான் தேடி வரும். அவன் மதம் அவனை வந்து காக்கவும் வராது. அழியப் போவது அவனுடன் அவன் மதமும் தான். இந்து மதம் அழியாமல் இருப்பதற்கு காரணம் அதன் சகிப்புத்தன்மைதான். அதை எந்த நாத்திகனாலும் கம்யூனிஸ்டுகளாலும் பயங்கரவாதிகளாலும் அதை வீழ்த்த முடியாது. வாளை எடுத்தவன் வாளால் வீழ்வான். இந்து மக்கள் கொலை நடந்த இடம் ஹை ஆல்டிடியூட் ஏரியாவில் அமைந்துள்ள ஒரு இடம். அதுவும் ஒரு ரிமோட் ஏரியா தான். அதன் அழகு அந்த இடத்தை ஒரு மினி சுவிட்சர்லாந்து என்று டூரிஸ்டுகளை அழைக்க வைத்தது. அந்த இடத்திற்கு கால்நடையாகவோ அல்லது குதிரை சவாரி மூலமாகவோ தான் போக முடியும். அந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த கொலையை நிகழ்த்தி இருக்கிறான் இந்த கம்னாட்டிஸ். இஸ்ரேலில் அக்டோபர் ஏழு அன்று நடந்த படுகொலை போல் இதுவும் நிகழ்ந்துள்ளது. திராவிட மாடல் மாதிரி இது இஸ்லாம் மாடல், ஹமாஸ் மாடல். இனி இந்தியாவும் இஸ்ரேலாக மாற வேண்டும். அமைதி இல்லாமல் தவிக்கும் அமைதி மார்க்கத்தினரை அமைதிப்படுத்த வேண்டும். தோசியோं की खिलाफ कार्रवाई करो, बेगुनाहों का बलिदान नहीं सहेगा हिंदुस्तान, கட்லியாம் பந்த் கரோ என்று என்னதான் நீங்க கூச்சல் போட்டாலும் தீவிரவாத இஸ்லாத்தை இந்த நாட்டிலிருந்து அடித்து விரட்டி ஒழித்தால்தான் இதற்கெல்லாம் ஒரு நிரந்தர முடிவு வரும், ஒரு தீர்வு கிடைக்கும். அது இஸ்ரேல் எடுத்த அந்த விமான தாக்குதல் முடிவுதான். அதுதான் சரியான முடிவு. யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்பதெல்லாம் பொய்யான புனை சுருட்டு, கயவாளித்தனம், எத்துவாளித்தனம். எந்த மதத்து தீவிரவாதியாக இருந்தாலும் இந்து தேசத்தில் அதற்கு இடமில்லை. இந்துக்கள் இனி இன் காஷ்மீரில் ஒரு பாரடைஸ் ஆன் எர்த் என்று இனி சொல்ல மாட்டார்கள். அவர்களுக்கு அது பாடை கட்டும் இடமாகிவிட்டது இப்போது. Hindus are making problems for all Muslims. அதனால் தான் இந்த நிகழ்ச்சி நிகழ்ந்துள்ளது என்று இத்தாலி நாட்டுக்காரியின் மாப்பிள்ளை ராபர்ட் வாத்ரா கருத்து சொல்லியிருக்கான்ப்பா. இஸ்லாமியர்களுக்கு மதவாதமே கிடையாதாம், இந்துக்களால் தான் அவர்கள் இப்படி தீவிரவாதிகளாகிவிட்டார்களாம். இப்படி போலி ஆவணங்களை கொடுத்து பஞ்சமி நிலங்களை ஆட்டையை போட்ட ராபர்ட் வாத்ரா சொல்றான், நம்பிக்கிடுங்க. நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை ஆபீஸ் பில்டிங்கை திருடியவனும் இதே மாதிரியான ஒரு கருத்தை தான் வெளியிட்டு இருக்கிறான். எனக்கு வாயில நல்லா தான் வருது வார்த்தைகள் எல்லாம், ஓடி போயிடுங்கடா. நீயே அங்கே போய் நின்னாலும் உன் பேண்டை அவுத்து பார்த்துட்டு அங்கேயே அந்த இடத்திலேயே அந்த சாமான் மேலேயே அந்த சாமானையே சுட்டு இருப்பான்டா கூமுட்ட. இதுவரை எந்த முஸ்லீம் தீவிரவாதியும் சிவிலைஸ்டாக நடந்திருக்கிறானா சொல்லு பார்ப்போம். லஷ்கர் இ தொய்பாவை இந்தியாவுக்குள் விட்டு ஆதரிப்பவன் யாரு? அவனுக்கு சோறு தண்ணி ஊத்துறவன் யாரு? படுக்க விரிச்சு காலை அமர்த்தி உருவி விடுறவன் யாரு? வெடிகுண்டு கொடுத்து அனுப்புறவன் யாரு? பாகிஸ்தான்ல இருந்து பாதுகாப்பாக கூட்டிக்கிட்டு வர்றவன் யாரு?
இதெல்லாம் தெரிஞ்சு என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதுக்கு பதில் சந்தேகப்படுகிற இடத்தில் இஸ்ரேல் மாதிரி ரஃபேல் விமானத்தில் போய் குண்டு மழை பொழிய வேண்டியதுதான் சரியான தீர்வாக இருக்கும். ப்ராப்ளம் ஈஸியாக சால்வ் ஆகிவிடும். இஸ்ரேலை பார்த்து படிங்கடா. நேத்தன்யாகுவை போல் டெரரிசத்துக்கு எதிரான போரை மோடி துவங்கிவிட்டார். அதனால் பஹல்காம் சஹாரா போல இப்போது காட்சியளிக்கிறது. அங்கு ஆள் நடமாட்டமே இல்லை, எந்த டூரிஸ்டுகளும் இல்லை. பாலஸ்தீனம் போல் தாக்குதலை ஆரம்பித்தால் சீஸ்ஃபயர் கேட்பானுங்க, சீஸ்ஃபயருக்கு கெஞ்சிக்கிட்டு வருவானுங்க. இஸ்ரேல் எவ்வழி, இந்தியா அவ்வழி, அதுவே நல்வழி. jai hind. நான் மீண்டும் வருவேன்.